ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணு ராசியில் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கும், இந்த மூணு ராசியில் வந்து திசை நடத்தும் கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் சரி, இது போல் அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் ஒரு சில முக்கியமான முடிவுகளை எப்படி எடுக்கலாம்? ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நேரங்கள்லையும் நம்ம எடுக்கிற முடிவு சரியாக வராது, தவறாகவே வந்துகிட்டு இருக்கோம். சில நேரங்களில் கணக்கு கச்சிதமாக சரியாக பொருந்தி வரும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற முடிவு அப்படிங்கிறது தவறாக வரும். நல்லா செக் பண்ணி பாருங்கள். மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணு ராசியும் வந்து பார்த்தீங்கன்னா காற்று ராசி, இயற்கை காற்று, தென்றல் காற்றுன்னு சொல்கிறோம்ல, இந்த காற்றை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போது நீங்கள் வந்து ஒரு இக்கட்டான ஒரு முடிவு, ஒரு சூழலுக்கு வந்து ஒரு முடிவு எடுக்கணும். என்ன எடுக்குன்னு தெரில, ஒரே குழப்பமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, எப்படி எடுக்குன்னு தெரியாமல் யோசிக்கிற அன்பர்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து டூ வீலர் இருக்குதா? டூ வீலரை எடுங்க. என்ன விஷயத்தை நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை டூ வீலரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே ஒரு 5 கிலோமீட்டர், அப்படியே ஒரு 35-40 கிலோமீட்டர் ஸ்பீடில் அப்படியே இந்த இயற்கை காற்றை உள் வாங்கிக்கிட்டு நீங்கள் அப்படியே போயிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன விஷயத்தை வந்து நீங்கள் யோசிக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் யோசனையில் அப்படியே விட்டுட்டு கரெக்டாக ரோட்டையும் பார்த்துட்டு கரெக்டாக யோசிச்சுட்டே வண்டி ஓட்டுனீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நேரங்களில் அந்த இயற்கை காற்று உங்கள் முகத்தில் உங்கள் உடலில் படப்பட என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சிந்தனை உதிக்கும். அந்த சிந்தனை உதிக்குது பார்த்தீங்களா, இந்த சிந்தனை எல்லாமே இந்த பிரபஞ்சம் இதை செஞ்சால் சரியாக வரும்டா, இதை செய் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அசிரீரி வாக்காக சொல்லக்கூடிய சிம்பிள். இது பைக்கில் போகும்போது, சில பேர் காரில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா நல்லா பாட்டு கேட்டுட்டு அப்படியே இனிமையாக பாட்டு கேட்டு அப்படியே ஜாலியாக போவாங்க. அப்போ இது போல் வந்து காரில் போகும்போது நம்ம இதை யோசிக்கலாமா கேட்டோம்னா கண்டிப்பாக யோசிக்கலாம். ஆனால் கவனங்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ரோட்டில் கரெக்டாக இருக்கணும். அதையும் தாண்டி நீங்கள் உங்களுடைய யோசனை உங்களுக்கு வந்து என்ன முடிவு எடுக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த முடிவு எடுக்கிற நேரங்களில் ஜன்னல், கார் ஜன்னல் அல்லது பஸ்ஸில் போகிறா பஸ் ஜன்னலை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அந்த தென்றல் காற்று, இயற்கை காற்றுகளை வந்து உங்கள் முகத்தில் படுற மாதிரி அப்படி உட்காந்துக்கிட்டு நீங்கள் எந்த சிந்தனை யோசிக்கிறீங்க, நீங்கள் என்ன முடிவு எடுக்குன்னு நினைக்கிறீங்க, அது எந்த முடிவாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எந்த முடிவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எடுக்கிற முடிவை இது சரியாக வருமா தவறாக வருமா செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பஸ்ஸு ட்ராவல், கார் ட்ராவலில் போகும்போது அந்த இயற்கை காற்று நீங்கள் உங்கள் உடம்புல பட பட நீங்கள் அதை அப்படியே யோசித்து பாருங்கள். அந்த நேரங்களில் உங்கள் சிரசுக்குள் உதிக்கிற, உங்கள் மனசுக்குள் தோன்ற அனைத்து விஷயமே வந்து இந்த இயற்கை உங்களுக்கு நீங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா, இது செஞ்சால் சரியாக வருமா வராதா அப்படிங்கிறத சரியாகவே உணர்த்தும். மிதுன ராசியில குரு பகவான் இருந்தாலும் சரி, துலாம் ராசியில குரு பகவான் இருந்தாலும் சரி, கும்ப ராசியில குரு பகவான் இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து டிராவலில் போகும்போது யோசிக்கிற விஷயத்த செஞ்சாங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா துல்லியமாக தெள்ள தெளிவாக இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும்.
சரி, தசாபூத்தி நடத்துகிற கிரகங்கள் வந்து இந்த 3 ராசியில் இருக்கும்போது அந்த திசைகள் முடியும் வரை நீங்கள் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துக்கலாம். அது என்ன முடிவாக இருந்தாலும் அந்த முடிவு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும், யோகமாகவே இருக்கும். அதில் தவறாக நீங்கள் யோசிக்கிற முடிவு வந்து வேண்டாம் அப்படிங்கிற முடிவு வந்தாலும் விட்டுறணும். அப்புறம் யோசிக்கும் போது அந்த விஷயம் வந்து தவறாக வருது அப்படின்னா விட்டுறணும். அது யோசிக்கும் போது சரியாக வருது, இதை செஞ்சால் சரியாக வருமா, அதை செஞ்சால் சரியாக வருமா நீங்கள் யோசிக்கும் போது இந்த பிரபஞ்சம் உங்கள் உள்ளுக்குள்ளே இருந்து கொடுக்கும் பாருங்க. இது அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக நூல் பிடிச்ச மாதிரி சரியாகவே வரும். எனக்கு மிதுன ராசியில் குரு பகவான். நான் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற நேரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமாக இருந்ததுன்னா அப்படி பைக் எடுத்துகிட்டு ஒரு 4 கிலோமீட்டர் வெளியே போயிடுவேன். இல்லைன்னா ஊருக்கு பஸ்ஸில் போகும்போதும் ட்ராவலில் போகும்போதும் அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்காமல் முழிச்சு இருந்து அந்த சிந்தனையை சிதற விட்டேன் அப்படின்னாச்சுன்னா நான் யோசிக்கிற விஷயம் எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து அப்படியே அருவி மாதிரி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பா. இதுக்கு இதாண்டா பரிகாரம், இதை செய், இதை செய், இப்படி செய், இது வேண்டாம் செய், செய்ய வேண்டாம், இது உனக்கு சரியாக வரும், சரியாக வராது அப்படிங்கிற துல்லியமாக எடுத்து கொடுப்பா. இதை வச்சு தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். என்னுடைய குருவை வச்சு தான் உங்களுடைய ஜாதகத்தை நான் ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறேன். சரிங்களா? அப்போ இது காற்று ராசியில் வந்து கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்தினாலும் சரி, உங்கள் ஜனன ஜாதகத்தில் வந்து குரு பகவான் மிதுனம் துலாம் கும்பம் ராசியில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவு என்ன முடிவாக இருந்தாலும் சரி, பல கோடிக்கு அதிபதி ஆகணும் அப்படின்னு யோசிச்சா கூட அதை நீங்கள் அந்த நேரத்தில் உட்காந்து யோசிக்கலாம். பல கோடி முதல் போட போகிறோம், செய்யலாமா வேண்டாமான்னு யோசிக்கும் போது யோசிக்கிறதுக்கு எங்களை மாதிரி ஒரு ஜோதிடரை அணுகுவதை விட இந்த மாதிரி இயற்கையை நீங்கள் அணுகும்போது சரியாக துல்லியமாக தெள்ள தெளிவாக அந்த இயற்கை உங்களுக்கு கொடுக்கும். இந்த விஷயம் செஞ்சால் சரியாக வரும் மகனே, இல்லை சரியாக வராது, இந்த உறவு உங்களுக்கு வைக்கணுமா வேண்டாமா, இதை செய்யணுமா வேண்டாமா, இதை வழிபாடு செய்யலாமா வேண்டாமா, இது சரியாக வருமா வராதா அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.